வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி வல்லம் சிலுவமுக்கு பக்கத்தில் ராமச்சந்திரன் சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இந்த ராமச்சந்திரன் சூப்பர் மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் வாஞ்சி நகரில் மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே ஒரு 4.75 cent approval plot, DTCP approval plot வடக்கு பார்த்தோம்னா சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா வல்லம் சிலுவமுக்குலேருந்து இளஞ்சி வர ரோடு, மெயின் ரோடு. இதில் வாழ்க வளமுடன் பில்டிங் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே நாம் பார்க்க போகிற பிளாட் வந்துடும். சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் சூப்பரான பிளாட்டு. வீடுகளுக்கு மத்தியில் இந்த ஒரு இடம் மட்டும் காலியாக இருக்குது. குற்றாலம் மெயின் அருவிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஹில் வியூ அட்டகாசமாக இருக்கும். ஒரு சந்தோஷமாக மன நிறைவோடு வாழ நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம். ஒரு நல்ல ஒரு செக்யூரான இடம் இது. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகள் வந்துருச்சு. இதில் இந்த ப்ளூ கலர் பில்டிங்க்கு அப்படி மேல் பக்கமாக இருக்கிறது தான் ஃப்ளாட்டு. மரம் இருக்கிறதுனால ட்ரோனில் சரியாக இடம் தெரியல. நேரில் வந்து பாருங்கள், கரெக்டாக அந்த ப்ளூ கலருக்கு மேல் பக்கம் இருக்கிறது இடம். மூணு பக்கம் காம்பவுண்ட் இருக்குது. ரோடும் பார்த்தீங்கன்னா பெரிய ரோடு, தார் ரோடு. பஞ்சாயத்து குடிநீர் வசதி ஆல்ரெடி இருக்குது இந்த லைன் ஃபுல்லாகவே. இது பார்த்தீங்கன்னா செங்கோட்டையிலேருந்து குற்றாலம் வர road, main road, Ramachandran super market இருக்க ரோடு. இந்த ரோட்லேருந்தும் ஷார்ட்டாக வந்துடலாம். ரெண்டு பக்கம் ரோடு ஆக்சஸ் இருக்குது. ஒரு நல்ல ஏரியாவில் ஒரு சூப்பரான ஃப்ளாட்டு, டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட் அப்படிங்கிறதுனால நீங்கள் லோன் போட்டே இடம் வாங்கிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்தாலும் சரி, இல்லை உடனே வாங்கி உடனே வீடு கட்டினாலும் சூப்பரான மனை. இது செங்கோட்டை குற்றாலம் மெயின் ரோடு, வாஞ்சி நகர் ராமச்சந்திரன் சூப்பர் மார்க்கெட்டுக்கு அப்படி பக்கத்தில். இது இளஞ்சி ரோடு. இதில் ஒரு டிடிசிபி லேஅவுட் ஒன்று போட்டு கம்ப்ளீட்டாக சேல் பண்ணிட்டாங்க. இந்த ரோட்டு வழியாக இது 33 அடி ரோடு நம்ம இடத்துக்கு போகிறதுக்கு. இது மெயின் ரோடு, இது இளஞ்சி ரோடு. இங்கேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர் கூட வராது மொத்தத்திலே ஃப்ளாட்டு. வாஞ்சி நகர் 9வது தெரு. ஃபுல்லாகவே வீடுகள் வந்துருச்சு. உடனே வாங்கி உடனே வீடு கட்டிக்கலாம். இதுதான் ஃப்ளாட்டு. லெஃப்ட் சைடில் இருக்கிறது வடக்கு பார்த்த மனை. 35 அடி முகப்பும் 60 அடி நீளமும் இருக்குது. சென்டரில் வீடை கட்டினா போதும். ஏன்னா மூணு பக்கம் காம்பவுண்ட் இருக்குது. நம்மளுக்கு காம்பவுண்டு செலவு மிச்சம். மூணு பக்கம் காம்பவுண்ட் இருக்கிறதுனால சென்டரில் வீடை கட்டிட்டு முன்னாடி ஒரு கேட்டு போட்டிங்கன்னா போதும். நல்ல இடம். பஞ்சாயத்து வாட்டர் ஆல்ரெடி இருக்குது. தண்ணி பிரச்சனை கிடையாது இந்த ஏரியா. வாஞ்சி நகர் பொறுத்தளவு உங்களுக்கு குற்றாலம் கிலோமீட்டர் அப்படியே இருக்கும். பாரத் மாண்டிச்சேரி சிபிஎஸ்சி ஸ்கூலு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் இல்லை ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்குது. ஒரு மெயினான லொக்கேஷனில் ஒரு சூப்பரான மனை. ரேட் டீட்டெயிலுக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.